உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஆலயம் மேட்ரிமோனி சகோதர சகோதரிகளே, இந்த ஆலயம் மேட்ரிமோனி டிவியிலே நிறைய உங்களை பற்றி நான் பேசணும்னு ரொம்ப ஆவல். கடந்த காலங்களில் வேலை பளு காரணமாக சரியாக உங்களுடன் பயணிக்க முடியவில்லை. இன்று கும்ப ராசி பெண்களுக்கு கணவன் எப்படி இருப்பார்கள்? உதாரணமாக இப்போ கும்ப ராசியிலே உள்ள கணவர் எப்படி இருப்பார்? ஒரே ராசி, ஒரே மாதிரி தானே இருப்பாங்க. ஸ்திர ராசி, சுதந்திரமான ராசி, வாயு ராசி, காலபுருஷனுக்கு பதினொன்னாவது ராசி. அப்ப எல்லாருக்கும் உழைப்பால் உயரக்கூடியவர்கள், அதிர்ஷ்டத்தை நம்பாதவர்கள், ஒரு கஷ்டப்பட்டு தான் ஒரு வெற்றியை அடைய முடியும், எளிதில் அடைவது ரொம்ப குறைவு. அதே நேரத்தில் வேலையை பளுவை சுமந்து அதுக்காக கடுமையாக உழைத்து ஒரு விஷயத்தை ஜெயிக்கக்கூடியவருக்கு அதே மாதிரியான ராசியை ஏன் சேர்க்க வேண்டும்? அதான் அதனால ஒரே ராசியை தவிர்க்கிறது நல்லது. அதுபோக நீங்கள் எப்போதுமே சம சப்தம ராசிகள் சிம்மம், எனது அனுபவத்தில் கும்பம் சிம்மம் ஒன்றை ஒன்று ஈர்க்கிறது. சார், சூரியனும் சனியும் பகை, அது எப்படி சேர்ப்பீங்க? பாவகமும் பாவகமும் தான் தொடர்பு, அது எப்படி சேர்க்காமல் இருப்பது? இவருடைய பாவகத்திற்கு நேர் ஏழாம் பாவகத்தை தொடர்பு கொள்றார். அப்போ ஒரு ஆண் ஒரு பெண் சமசப்தமமாக இந்த கும்ப ராசிக்கார பெண்களுக்கு சிம்ம ராசியினுடைய இந்த ஹேண்ட்ஸம், அந்த அப்ரிஷியேட், பிரசன்டேஷன், பிஹேவியர், அப்ரோச், இதெல்லாம் சிம்ம ராசி இதை பார்த்து தன்னால் முடியாததை எவ்வளவு சிறப்பாக வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் கும்ப ராசிக்கார பெண்கள் கமுக்கமானவர்கள், அமைதியாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு பிரபகண்டா பண்ண தெரியாதவர்கள். சிம்மம் வரும்பொழுதே கர்ஜனை இருக்கும் அல்லவா, அந்த கர்ஜனை இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களால் கர்ஜிக்க முடியாது, ஆனால் தன் கணவனுடைய கர்ஜனை வரவேற்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு தான் பாவக தொடர்பு, அது அந்த கிரக தொடர்பு, பாவக கிரக தொடர்பு அப்படின்னா ஏழாம் பாவக கிரக கிரகம் சூரியன் கிரகம், இவங்க சனி கிரகம். அதுக்கு இது வேற ட்ராக்கு, இது வேற ட்ராக், அது வேற. கா காதல் திருமணம் என்று வரும்பொழுது சமசப்தமமான ராசிகள் ஒரு நல்ல ஒற்றுமையாக இருப்பதை நான் காண்கிறேன். சரிங்களா? என் அனுபவத்தில்.
இப்போ கும்பராசி பெண்களுக்கு எட்டாம் ராசியாக கன்னி ராசி வரும். இது பிரிவினைகள் வராது, ஆனா பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இவங்க சொல்றத அப்படியே அவங்க கேட்க மாட்டாங்க. கன்னி கன்னிராசி பொறுத்த வரைக்கும் அவங்க செயல்படுத்துறத செய்யறத செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆக நடைமுறையில வந்து இது மாதிரி நாங்கள் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டோம் சார், சேர்ந்துட்டோம், ஏதாவது பிரிவினை வருமா? அல்ல, பிரச்சனை தான் வரும். இவருடைய எதிர்பார்ப்புகளை கரெக்டா அவர் ஈடு செய்வதில்லை. ஆக இருவருக்கும் அடிக்கடி சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வரும். அடுத்தது துலாம். ஆக ஸ்திர ராசி கும்பம் ராசி, அதை பன்மடங்கு கும்பத்தினுடைய டேலண்ட் திறமைகளை வெளிப்படுத்தி கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் படிக்க வச்சேன் சார் சொல்றாரு அன்னைக்கு ஒருத்தர். துலாம் ராசி கும்பராசி பெண்ணை கல்யாணம் செய்து அங்கே மேலே நான் படிக்க வச்சு இப்போ அரசாங்க உத்தியோகத்துக்கு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ படிக்க வைக்கணுங்கிற எண்ணம் உங்களை ப்ரமோட் பண்றது யாரு? கரெக்டாக ஒன்பதாவது ராசி. நாம் எப்பொழுதுமே நம் ராசிக்கு ஐந்தாம் ராசியும் ஒன்பதாவது ராசியையும் ஆலோசனைக்கும் நம்மளை டெவலப் பண்றதுக்கும் வைத்து கொண்டால் நூறு சதவீதம் வெற்றியை பெற முடியும். அடுத்தது இவர்களுக்கு காரியம் ஆற்றக்கூடிய ராசி பத்தாம் ராசி விருச்சிகம். விருச்சிகத்தினுடைய செயல்பாடுகள் செவ்வாய். செவ்வாய் என்பது முன் வைத்த காலை பின் வைக்காது. சனி என்பது அற்புதமான பேட்டர்ன்களை போட்டு கொடுக்கும். ஸ்திர ராசி இல்லையா கும்பம், அந்த ரூட் மேப்பெல்லாம் கரெக்டாக போட்டு கொடுத்துருவோம். அந்த ரூட் மேப்பில் சளைக்காம காரை ஓட்டுறது, மூணு நாளைக்கு கார் ஓட்டுறது, இந்த விருச்சிகம் அந்த வேலைலாம் பண்ணும். விருச்சிகத்துக்கு ஒரு கமாண்டிங் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா போதும். அவருக்கு யாரும் கமாண்டிங் கொடுக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் கும்ப ராசியினுடைய கமாண்டிங்கை சக்சஸ்ஃபுல்லாக பண்ணி காட்டக்கூடியவர் தான் விருச்சிக ராசிக்கார கணவர். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு எப்பொழுதுமே பதினொன்னாவது ராசி வந்து ஒரு நல்ல ஈர்ப்பு தன்மை இருக்கும், ஒரு வெற்றி ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். பதினொன்றாம் இடம்ங்கிறது அந்த ராசிக்கு அதிபதி யார் சார்? உங்களை வந்து முன்னாடி புஷ் பண்ணி தள்ளுறது இந்த தனுசு ராசி தான். நீங்க தடை, தாமதம், படிக்கலாம், நேரமின்மை, கஷ்டம், பணமில்லை, இப்படி எது வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த தனுசு ராசிக்கார கணவர் உங்களை முன்னோக்கி புஷ் பண்ணி தள்ளி விடுவார். உங்களுக்கு தனுசு ராசினால எல்லா வகையான ஆதாய மேன்மைகளும் கிடைக்க செய்வார்.
அடுத்து மகர ராசி கும்ப ராசிக்கார பெண்களுக்கு பனிரெண்டாவது ராசி மகர ராசியாக வரும். என் அனுபவத்தில் இதுவரை அவங்க நல்ல ஒற்றுமையோட வாழ்ந்திருக்காங்க. நான் வந்து அது வேண்டாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா சனியும் சனியும் ராசிக்கு ராசி ஒரே மாதிரி வாழ்க்கை. அதுக்காக கொஞ்சம் ராசிகள் மாறி இருந்தால் இன்னும் பன்னெண்டு ராசி இருக்குல்ல, பதினோரு ராசி, அது மாதிரி மாத்திக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இது வந்து not bad. கும்பத்துக்கிட்டையும் அந்த மீனத்துக்கிட்டையும் ஒரு நல்ல நெருங்கிய ஒரு நட்புறவு இருக்கு. மீனத்து மீனம் வந்து வெளிச்சம், கும்பம் வந்து இருள். இந்த இருள் வந்து வெளிச்சத்தினுடைய உதவியை கொண்டு நல்ல அற்புதமாக எதிர்காலத்தை நோக்கி மூவ் பண்ண முடியும். அதனால என் அனுபவத்தில் கும்பராசியும் மீன ராசியும் ஒரு நல்ல ஒற்றுமையை, பெரிய கசப்புணர்வுகள் இல்லாமல், காழ்ப்புணர்வு இல்லாமல், சண்டை வம்புகள் இல்லாமல் அவங்க வாழ்றதை நாம பார்க்க முடியும். கும்பத்தின் மிக அற்புதமான லாவகமான அந்த சந்தேகத்திற்குரிய அதே நேரத்தில் சரியான பாதையை நோக்கி செல்லக்கூடிய திட்டங்களை வரையறுத்து கொடுப்பது யார் அப்படின்னா இந்த கும்பம். இது யாருக்கு நல்லா யூஸ் ஆகும்? வேகம் நிறைந்த மேசராசி சகோதரர்களுக்கு, மேசராசி கணவன்மார்களுக்கு அது. ஏன்னா அவங்க டூ ஆர் டை வேகமாக போயிட்டு இருப்பாங்க. ஒரு லகான் வேணும் என்றால் இந்த கும்பம் பின்னுக்கு பிடித்து இழுக்கும். அது இழுவையினால இந்த மேசத்தினுடைய சரியான பாதையை நோக்கி இலக்கை நகர்த்த முடிகிறது. புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லார்ட்டையும் பிரச்சனை இருக்குங்க, எல்லார்ட்டையும் துன்பங்கள் இருக்கு, எல்லார்ட்டையும் நிறைகள் இருக்கு, எல்லார்ட்டையும் குறைகள் இருக்கு. எல்லாரும் வந்து நான் ரொம்ப கரெக்டாக இருக்கேன், என் மனைவி தான் சரியில்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா பெண்களுமே நான் தாங்க ரொம்ப கரெக்டு, இவர் சரியில்லைன்னு சொல்ல முடியாது. அவரவர் செல்லும் பாதையில் சந்திக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் அதற்கு தக்கவாறு, சூழ்நிலைக்கு தக்கவாறு தன்னைத்தானே அவர் மாற்றிக்கொள்ளும் பொழுது, அதை வழிநடத்தும் பொழுது கணவன் மனைவி உறவு எப்பொழுதுமே சரியான பாதையை நோக்கி செல்லும். கும்பராசியும் ரிஷப ராசியும் என்னுடைய அனுபவத்தில் ரெண்டு பேருடைய ராசிக்கு அதிபதியும் அந்த சுக்கிரனும் சனியும் நட்பாக வருவதால், ஒருவருடைய ஸ்டேட்டஸை உயர்த்தக்கூடியதாக இருப்பதால், இந்த ரிஷப ராசிக்கு காரியம் கும்பத்தினால் ஆகக்கூடியதாக இருப்பதால், கும்பராசிக்காரர்களுக்கு இவர்களால் நல்ல முன்னேற்ற மேன்மைகள், ஒரு கௌரவம் அந்தஸ்து கிடைப்பதால் இவர்கள் மேடு ஃபார் ஈச் அதர்.
அதே மாதிரி இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு ஐந்தாவது ராசி எது? ஐந்தாவது ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கரெக்டா மிதுனம். அந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஐந்தாவது ராசி நல்ல ப்ரமோஷன் பண்ணும். அவங்களுக்கு நீங்க தான் மிகப்பெரிய பாக்கியம், அதிர்ஷ்டசாலிகள். நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. நண்பர்களோ உறவினர்களோ அந்த உங்க ராசிக்கு கும்ப ராசிக்கு மிதுனத்தோட போய் பழகும் பொழுது, மிதுனத்தோட பேசும் பொழுது எந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு பார்த்த வேகத்துக்கு ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்படுதா இல்லையான்னு பாருங்க. இதெல்லாம் ஆய்வு பண்ணுவோமே. இந்த ஜோதிடம் என்பது ஆய்வு தானே வழியே முடிவு அல்ல. இன்னமும் நான் ஆய்வு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், சரிங்களா? இன்னமும் முனைவர் பட்டத்தில் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறேன். இன்னும் அது அது முடிஞ்சுன்னா மறுபடியும் ஆய்வு பண்ணுவோம். ஆராய்ச்சி தான் எப்பொழுதுமே தொடர் முயற்சி வெற்றியை தரும். உங்களுடைய ராசிக்கு அவர் ஆறாம் ராசி, இவர் நீர் தத்துவம், நீங்கள் வாயு தத்துவம், பெருசாக மேட்ச் ஆகாது. இது போன்று திருமணம் செய்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுப்பார், கெட்டு போவதில்லை திருமணம் செய்திருந்தால். இல்லை என்றால் நாம் வேறு பார்க்கலாம். இப்போ சுப சஷ்டாஷ்டக வர்க்கமோ அசுப சஷ்டாஷ்டக வர்க்கமோ இந்த பெண் ராசிக்கு இது ரொம்ப அமைதியாக, ரிலாக்ஸா, சீக்கிரட்டா, கமுக்கமா இருக்கக்கூடிய ராசி. கடகம் எல்லாத்தையும் ஓப்பனா உடைக்கிற ராசி. அது எப்படி மேட்ச் ஆகும்? இது போன்ற நேயர்களே, நாம் ஒவ்வொன்றையும் விளக்கி விரிவாகவும் புரிய வைக்கக்கூடிய அளவிற்கும் நாம் அடுத்த முயற்சி என்ன எடுத்திருக்கோம்னா, கும்ப லக்கணம் ஆண் பெண், உங்களுக்கு ஏழாம் இடம்ங்கிறது தான் கணவன் அல்லது மனைவி. இந்த ஏழாம் பாவாதிபதி எட்டில் நின்று அந்த திசை நடந்தால் எப்படி இருக்கும், ஆறாம் இடத்தில் நின்று திசை நடந்தால் எப்படி இருக்கும்? என்னுடைய அனுபவம் பனிரெண்டு பாவகத்துக்கும் விரைவில் பார்க்க போகிறோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.